ஹாய் விவர்ஸ், பழம்பெரும் நடிகை மனோரமாவின் ஒரே மகனை பார்த்துள்ளீர்களா? அவருக்கு இப்படி ஒரு சோகமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ் திரையுலகில் யாராலும் ஈடு செய்ய முடியாத ஒரு இடத்தை என்றால் அது மனோரமா ஆட்சியுடையதுதான். காமெடியானாலும் நடிகையானாலும் அவருடைய நடிப்பில் பல ரசிகர்கள் இவர்ந்துள்ளனராம். இவர் ஒரு காலத்தில் காமெடி அப்படி ஒரு கலக்கு கலக்கு கலக்கியுள்ளார் என்றும் பெண் நடிகைகளில் ஆயிரம் படங்களுக்கு மேல் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து சாதனை படைத்த என்ற பெருமையும் சேர்ந்தவராவாராம். இவர் ராமநாதன் என்பவரை மனோரமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்த பின் தான் பல காரணங்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு விவாகரத்தும் பெற்றாராம். இவர்களுக்கு பூபதி என்ற மகனும் இருக்கிறாராம். குடும்பம் ஒரு கதம்பம் என்ற படத்தின் மூலம்தான் நடிகராக அறிமுகமாகி பூபதி அதன் பின்னர் சில படங்களிலும் நடித்துள்ளாராம். ஆனால் பெரிய வெற்றி காணவில்லை என்றாலும் இதனால் அவரது மதுப்பழக்கம் பிடிக்க அதனால் நிறைய சோதனைகளையும் அவர் சந்தித்துள்ளாராம். கொரோனா காலத்தில் டாஸ்மாக் கடைகள் அடைக்கப்பட்டதால் மது கிடைக்காமல் தூக்க மாத்திரையை சாப்பிட்டு உடல்நலை குறைபாடு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.